அனைவருக்கும் காலை வணக்கம். Morepalayam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இந்த Morepalayam அப்படின்ற ஒரு இடம் Salem த்திலிருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா, என் பேர் சுந்தரராஜன்.
எந்த ஊருண்ணா?
மௌனஞ்சாவடி.
இந்த மாடு கண்ணெல்லாம் நீங்க கொண்டு வந்தாரா?
ஆ, ஆமாங்கண்ணா.
என்ன கண்ணுங்கண்ணா? எல்லாம் சிந்து கண்ணுங்களா?
எல்லாமே சிந்து கன்று தான். ஆ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு 7-8 மாதம் இருக்கும்.
அதுண்ணா என்ன கண்ணுங்க?
இது ஒரு வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும்.
கிடாரி கண்ணா எப்படின்னா?
எல்லாமே கிடாரி கன்று தான்.
எல்லாம் கிடாரி கண்ணுங்களா?
ஆமாம், அது கிடாரி கன்று தான்.
ஆனா இதுனா அது கிடாரி கண்ணு.
ஆமாம்,
ஆனா ரேட்லாம் விலைலாம் எவ்வளோ சொல்லுங்க?
ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 25 ரூபா வரும்.
அதுண்ணா
இது ஒரு 20 ரூபாக்குள்ளே வரும். இது ஒரு 12 ரூபா வரும். அது ஒரு 20 ரூபாய்க்கு பக்கமாக வரும். இது ஒரு 15 ரூபா வரும்.
இதுங்கண்ணா?
இது ஒரு 15 ரூபா வரும்.
இல்ல எல்லாம் கிடாரி தான்.
எல்லாமே கிடாரி தான்.
ஏன்னா என்ன ஜெர்சிங்களா எப்படின்னா அதெல்லாம்?
அது ரெண்டு ஹெச்எப்பு.
இது ரெண்டு ஹெச்எஃப்ங்களா சார்?
ஆமாம், மீதி இது எல்லாமே செவலைங்க. சிந்து
ஹெச்எஃப் எத்தனை நாள் கண்ணு?
அது இருக்கும், ஒரு 6-7 மாதத்துக்கு கன்று இருக்கும்.
ஆனா அதே ரேட் எவ்வளோ?
அது 15 ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
எல்லாம் கிடாரி இல்ல?
எல்லாமே கிடாரி தான்.
ஆனா இங்க வேற ஏதாவது கண்ணு வச்சிருக்கீங்களா இல்ல இது கொண்டு வந்து?
இதோட தான் ஒரு 4 கன்று கொடுத்துருக்கோம்.
4 கண்ணு கொடுத்தீங்க.
ஆமாம், எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு 3 கன்று 36 கொடுத்துருக்கு.
என்ன ரேட்னா கொடுத்தீங்க?
ஒரு கன்று 12,500 கொடுத்துருக்கு.
நீங்க வார வாரம் வரீங்களா?
ஆ, வர வர ரெகுலராக வருவோம்.
வேற கண்ணு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
இல்லை இல்லை, இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் கூட சேல் பண்ணிட்டோம்.
இல்ல ரேட்லாம் ஒரே ரேட்டா எப்படி அனுசரிச்சு?
இல்லை, எல்லாமே கலந்து தான் வரணும். கண்ணுட்டி பொறுத்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சிருப்போம்.
ஹெச்எஃப் ஜெர்சி.
எல்லாமே எல்லாமே கலந்து வச்சிருப்போம்.
ஆனா ஃபோன் நம்பர் ஏதாவது கூட அப்படி.
9976421191.
இங்க இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வருவீங்க.
ஆமாம், ரெகுலராக வருவோம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே ஓகே.
அண்ணா என்னம்மா சிந்து மாடுங்களா?
ஆமாம், சிந்து மாடு தான்.
சிந்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணா?
காலக்கண்ணு.
காளை கண்ணுங்களா? ஆனா பால் எவ்வளோ அது பாரு?
பால் 10 லிட்டர் வருமா?
பால் 10 லிட்டர் வருங்களா? ஆனா மொதல் இதுங்களா எப்படின்னா இது மொதல் இது பால் 10 லிட்டர் வரும். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 47 ரூபாய் சொல்லுது.
47ங்களா? கண்ணோட சேர்த்துங்களா?
என்ன சார்
ஆனா இது ஒரே ரேட்டுங்களா எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
கேட்டால் அனுசரிச்சு கொடுப்போம்.
நீங்க எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்களா? வாரம் வாரம் வரீங்க. ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
96 88 66 309.
இந்த மாடு கண்ணு மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா?
இன்னும் 2 மணி நேரம் தான் ஒன்று கொடுத்தாச்சு. இருக்கு ஒன்று கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்க. எவ்வளோங்கண்ணா ரேட்டு?
50,000 கொடுத்தோம்.
எவ்வளோங்கண்ணா?
50,000 கொடுத்தோம்.
50. ரேட்ல ஒரே ரேட்டே இல்லை அனுசரிச்சு ஏதாவது வாரம் வாரம் வரீங்க.
அனுசரிச்சு கொடுப்போம். ஆ,
ஓகேண்ணா, நன்றிண்ணா. எந்த ஊருங்கண்ணா?
நடுப்பட்டி, கண்ணந்தூர் நடுப்பட்டி.
இது என்ன நாட்டு எருமைங்களா?
இல்ல, சுரட்டை.
சுருட்டையா?
சுரட்டை.
என்ன கிடையாதுங்க எப்படின்னா?
இல்ல, கண்ணு போட்டுரும். நல்ல ஈத்து மாடு, ரெண்டு ஈத்து கண்ணு போட்டது.
ரெண்டு ஈத்து கண்ணு போட்டதுங்களா? இப்ப சினையா இருக்குங்களா இல்ல எப்படி?
சனை இன்னும் 10 நாள் கண்ணு போட்டுரும்.
இன்னும் 10 நாள்ல கண்ணு போடுங்களா? இது நான் எத்தனை பல்லுண்ணா?
பழசு எழுதிச்சு.
பல்லு பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் 9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
75 ரூபா சொல்றேன்.
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை எப்படின்னா குறைச்சு வாங்கிக்கலாம்.
இல்லை, குறைச்சி வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம்.
ஆனா வீட்டுல வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டுல இன்னும் 10 மாடு இருக்கு.
இங்க என்ன எருமை மட்டும் தான் கொண்டு வந்துருக்கீங்களா எப்படின்னா?
ஏறமே மாடு கொண்டாந்துருக்கோம்.
மாடு எங்கன்னா நாட்டு மாடுங்களா?
இல்லை, அந்த சின்ன அந்த பையன் பிடிச்சிருக்கான். அது சென, அது சென மாடு.
செனைங்களா? சென மாடு. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? இது எவ்வளோ ரேட்டு?
இது 75 ரூபா சொல்றேன், அது 70 ரூபா சொல்றேன்.
அது 70 ரூபா சொல்றீங்க. ஆனா ரேட்ல ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அனுசரிச்சு கொடுப்போம்.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்களா எப்படின்னா?
25 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன் இந்த சந்தைக்கு.
அப்படிங்களா? வீட்லயும் மாடுங்க இருக்கு.
வீட்டிலே இருக்கும்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
99 40 74 80 83.
ஆ ஆ ஆனா உங்க பேர் என்ன?
ராஜாமணி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
பேர் ரங்கசாமி.
இந்த மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்களா?
நான் கொண்டாந்து இது ஜெர்சி ஜெர்சி சங்குச்சி ஜெர்சி.
என்ன என்ன மாடுங்கண்ணா அது? நாட்டு மாடா? இப்போ என்ன செனைங்களா? இப்படி எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
இது சனை ஒரு 15 நாளில் போடும்.
15 நாள் கண்ணு போடும். மொதல் ஈத்துங்களா எப்படின்னா?
ரெண்டாவது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்துங்களா? ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது பால் ஒரு 14 லிட்டர் வரும். அந்த மடி கம்மியாக இருக்கு.
14 லிட்டர் வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 65 ரூபா சொல்கிறேன்.
65?
ஆமாம்.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு
இல்லை, ஏதோ இப்போ கேட்டால் ஃபைனல் பண்ணி தரலாம்.
கேட்டால் ஃபைன் பண்ணி தருவீங்க?
இப்போ கேட்டால் ஃபைனல் பண்ணி தரலாம்.
வீட்டில் ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இருக்குண்ணா.
இல்லை வாரம் வாரம் வருவீங்க?
வார வாரம் இங்கே ஒரு ரெண்டு ஒரு வாரம் வாரம் ஈரோடு அதிகமாக வருவேன்.
ஈரோடு கருங்கல் பாறை போகிறோம்.
கரங்கல் போகிறேன்.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
போகணும். 905
அப்படியே சொல்லுங்க ஃபோன் நம்பர்.
905 90 90 120.
என்ன மாடுனா ஜெர்சி மாடுங்களா? அதுவும் ஜெர்சிங்களா?
அதுவும் ஜெர்சி தான்.
என்ன சென்ன மாடுங்களாண்ணா?
2 பல்லு 4 பல்லு. சென மாடு.
இது ரெண்டு பல்லுங்களா? அது இது 4 பல்லு.
இது 4 பல்லு.
ரெண்டுமே சென்ன மாடுங்க.
ரெண்டு சென மாடு.
எப்போ கண்ணு எப்போ அது பார்க்கலாம்? அதுக்கு ரெண்டுமே 20 நாள் ஆகும்.
கண்ணு 20 நாள் ஆகும்.
எப்படின்னா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா?
நல்ல தலைச்சல்.
ரெண்டு தலை ஈத்து. ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பாலெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் வந்தாதான்.
பால் சொல்ல முடியாதுங்களா? ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
மோகன். 94 86 67 34 48.
வீட்லயும் மாடுங்க வச்சிருக்கீங்க?
வீட்லேயும் மாடு 10 மாடு இருக்குங்க.
இங்க வாரம் வாரம் வாரி.
வாரம் வாரம் வருங்க.
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா? நான் அனுசரிச்சு
ரேட்டு அது முன்ன பின்ன வருங்க, மாட்டை பொறுத்து இருக்குங்க.
இது எவ்வளோ சொல்லிருக்கீங்க இந்த மாடு?
இது 75 ரூபா சொல்லுதுங்க.
அதுங்கண்ணா
அது 65 ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டுமே மொதல் ஈத்துங்க.
முதல் வித்துங்க.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா, thanks.
சரிங்க.
குணசேகரண்ணா.
இந்த மாடு நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
என்ன மாடுங்கண்ணா? நாட்டு மாடுங்களா?
இல்லைண்ணா, சிந்து கிராஸு.
சிந்து கிராஸ் செனாங்களா இப்போ?
சனமாக தான்.
ஆனா எப்படி முதல் ஈத்துங்களா?
தலைச்சந்தண்ணா.
தலைச்சாங்களா? நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
ஆமாண்ணா. பால் ஒரு 12 லிட்டர் வருங்கண்ணா.
12 லிட்டர் வரும்.
ஆ,
வேற ஏதாவது மாடு கொண்டு வந்தீங்களா இல்லை இது ஒரு மாடா?
இதான் ஒன்று கொண்டு வந்துருக்குண்ணா. கருப்பு இலையில ஒன்று இருக்கு.
எதுண்ணா கருப்பு இல்லை இதுண்ணா எச்சப்புங்களா அது?
ஆமாண்ணா. சரிண்ணா.
அது என்ன செனங்களா எப்படின்னா?
சனமாடு தாங்கண்ணா.
அது சென மாடு.
ஆமாண்ணா.
எப்போ நான் கண்ணு எதிர்பார்க்கலாம்?
கண்ணு போடுறது 15 நாள் இருக்குண்ணா ரெண்டுமே.
15 நாள் கண்ணு போட்டோம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அது பால் 6-6 வருங்கண்ணா. 12 லிட்டர், அதுவும் 12 லிட்டர் வருங்கண்ணா.
அது 12 லிட்டர் வரும். அது முதல் இதுங்களா?
அது நல்லா மடி செட் இருக்கு தலசுண்ணா.
ரேட்ல இது எவ்வளவு சொல்றீங்க?
இது 52 ரூபா சொன்னேன்.
ஆனா அதுனா
நான் 48 ரூபா சொன்னாங்கண்ணா.
ஆனா ரேட்ல அப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்ல அனுசரிச்சு ஏதாவது?
ஏன் அனுசரிச்சு தரலாங்கண்ணா.
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க, இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஏங்கண்ணா? ஆ, வாரம் வாரம் வராங்கண்ணா.
அவங்க பேர் போன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
என் பேர் குணசேகரண்ணா. 8833368362.
மணிகண்டன்.
மாடு எதுனா நாட்டு மாடுங்களா? இது சிந்து மாடுங்களா?
இல்லண்ணா, சித்து மாடு.
என்ன செனைங்களா?
ஆமாண்ணா. சேனா சேனா சேனா.
கண்ணு எப்படாது பாருங்க.
கண்ணு இன்னொரு 10 நாள்ல போட்டுருண்ணா.
பால் எவ்வளவு பாருங்க.
5 லிட்டர் வருண்ணா.
ஆனா முதல் தான் எப்படி இது?
இது ரெண்டாவது வித்துண்ணா.
என்ன நான் பல்லுனா
இது 4 பல்லு, அது 6 பல்லு.
இது பல்லுங்களா?
ஆ சேனா.
இது செனைங்களா? இது எப்ப கண்ணு போடுறது?
இது இன்னும் 20 நாள் ஆயிரும்.
20 நாள் ஆயிடுச்சு. இது எவ்வளவு பால் எவ்வளவு?
அது 12 லிட்டர் வருண்ணா.
ஆனா ரேட்ல என்ன சொல்றீங்க? இது எவ்வளவு ரேட்?
இது 52 ரூபா சொல்லுதுண்ணா.
ஆனா அது
இது 58 ரூபா சொல்லுதுண்ணா.
இது ரெண்டுமே இது ஜெர்சி
சேனா. ஆ,
ஆனா ரேட்ல ஒரே ரேட்ல எப்படி அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்க?
அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
இது ரெண்டு மாடு தான் கொண்டு வந்தீங்களா இல்ல வேற ஏதாவது ஒன்று கொடுத்துட்டீங்களா?
3 கொண்டாங்கண்ணா, ஒன்று கொடுத்தாச்சு.
சரி, ஓகே. நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாண்ணா.
வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்குண்ணா.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட பேசுவோம்.
ஆ, 9597342032.
ரேட் எப்படி? ரேட் அனுசரிச்சு.
அனுசரிச்சு கொடுத்து.
என்ன சிந்துங்களா? சார் சிந்து மாடுங்களா? சிந்து கிராஸுங்களா? இப்ப சனங்களா? எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
20 நாள் ஆகும்.
20 நாள் ஆகுங்களா கண்ணு? ஆனா பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்? எவ்வளோங்கண்ணா? 15 எதிர்பார்க்கலாம். எப்படின்னா முதல் எடுத்துங்களா? என்ன அப்படின்னா இதுக்கு மூணாயிரம் எடுத்துங்களா? ஆனா ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோண்ணா? 70 சொல்லிருக்கீங்களா? எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்க? அனுசரிச்சு கொடுப்பீங்க. சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
என் பேர் ராஜேந்திரங்க.
உங்க மாடு என்ன ஜெர்சிங்களா?
என்னங்கண்ணா? சரி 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 தாங்க.
என்ன ஜெர்சி மாடு? கண்ணு அதோட கண்ணுங்களா?
ஆ, அதோட கண்ணுங்க.
என்ன கண்ணுண்ணா?
காளை கண்ணுங்க.
காலை கண்ணுங்களா?
ஆ,
எப்படிண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதுக்கு?
பால் ஒரு 11 வருதுண்ணா.
11 வருது.
ஆ,
மொதல் ஈத்து எப்படின்னா அதுக்கு?
ரெண்டாம் நீத்துங்க.
ரெண்டாவது ஈத்து.
பல்லு 4.
பல்லு 4.
ம்,
ஆனா இந்த மாடு இதுங்க
இது 4 பல்லுங்க.
4 பல்லு செனைங்களா அப்படி?
ஆ, சரிங்க. தரச்சும் கிடையாது.
எப்போ கண்ணு எப்போ எதிர்பார்க்கலாம்?
கண்ணு ஒரு 15 நாள் ஆகுங்க.
நான் பால்லாம்
இது தரச்சும் கிடையாது, சொல்ல முடியாதுண்ணா.
கல்ச்சர் கிடையாது சொல்ல முடியாது.
ஆ ஆ சரிங்க.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? இது இது ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 55 ரூபா சொன்னாங்க.
எவ்வளோ?
55 ரூபா சொன்னாங்கண்ணா.
55 சொல்றீங்க.
ஆ,
அதுன்னா அப்படியே சொல்லுங்க. அப்படியே விலை எவ்வளோ? விலை அது 53.
இது 53 ரூபா சொன்னாங்கண்ணா.
கண்ணோட சேர்த்துங்களா?
ஆ, ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்கண்ணா.
கண்ணோட சேர்த்து ரேட்ல ஒரே ரேட்டே இல்லை அனுசரிச்சு இருக்குங்களா?
ஆ ஆ ஆ ஆ, கொடுப்பேங்கண்ணா, கொடுப்பேன்.
அனுசரிச்சு இங்க வாரம் வாரம் வந்துடுங்க.
ஆ, அது வரேங்கண்ணா.
வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
இருக்குதுங்கண்ணா.
ஆனா உங்க போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஆ, வேணாங்கண்ணா.
அப்படியே சொல்லுங்க போன் நம்பர் இருந்தா. போன் நம்பர் வேணாங்களா? சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜேந்திரன்.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாங்கண்ணா.
அண்ணா, மாடு என்ன ஜெர்சிங்களாண்ணா? ஜெர்சி மாடுங்களா? சென மாடுங்களா? எப்படின்னா சனையா? எத்தனை நாள்ல கண்ணு எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் ஆகும்.
15-20 நாள்ல கண்ணு போட்டுரும். ஆனா பால் எவ்வளவு நாள் எதிர்பார்க்கலாம்?
பால் முதல் கணக்கு 9 லிட்டர் கணக்குது.
இது தலைச்சங்கண்ணுங்களா?
இப்போ சென்னை.
இப்ப சார் 9 லிட்டர் எதிர்பார்க்கலாமா?
தாராளமா 9 லிட்டர் இருக்கும்.
9 லிட்டர் எதிர்பார்க்கலாம். பல்லு என்ன எத்தனை பல்லு அது மாடு?
அவசியம் முளையுது, கடை முளையுது.
கடமலைப்பா.
ஆமா,
ஆனா ரேட் எவ்வளோ சொன்னீங்க? விலை
40,000 சொல்றேன்.
40 சொல்றீங்களா?
ஆமா, இல்லை கம்மி காசு கொடுங்க.
எவ்வளோ ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுங்க? கம்மி ஜாஸ்தி கொடுங்க. உங்க பேர் என்ன?
பொன்முடி.
உங்க வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை சார், வித்துட்டேன் இப்போதான்.
இங்க எவ்வளவு வித்துட்டீங்க? எவ்வளோக்கு நான் வித்தீங்க?
34,000க்கு வித்தோம்.
ஏ இந்த மாடுங்களா எப்படி
இது வந்து இப்போ கேட்டு நிற்கிறாங்க.
இப்ப கேட்டிருக்காங்களா?
ஆமாம், கேட்டு அவங்க எப்படி கேட்குறாங்கன்னு தெரியல.
எவ்வளோ நான் கேக்குறேங்க?
நான் 35 சொல்லிட்டேன் லாஸ்ட்டு.
35 சொல்லிருக்கீங்க.
ஆமாம்.
ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கண்ணா.
78 71 28 27 63.
ஆ ஆ ஆ ரெண்டு மாடு கொண்டு வந்தீங்க, ஒண்ணு வித்துட்டீங்க.
ஆமாம் சார்.
சரி, 2010 அப்பால் பட்டது.
அண்ணா என்ன மாடுங்களா? ஜெர்சிங்களா? கண்ணு என்ன கண்ணுண்ணா நீங்க கொண்டு வந்தீங்க?
அதாவது மாடு குணமன வேணும் இல்லையா? கையை
அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது 13 லிட்டருங்களா?
பாட்டு என்ன பண்ற ஓரமா கட்டுறாங்க, ஏன்னா கண்ணில் பிடிக்கல அப்படிங்கிறாங்க.
ஆனா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா அது மொதல் ஈத்துங்களா?
இங்கிட்ட பேருக்கு உண்மையிலேயே கொண்டாந்து அப்படியே ஒரு பெரிய மனுஷன் தள்ளி விட்டு குபீர்னு அப்படியே அப்படியே.
ரெண்டாவது ஈத்து. ஆனா ரேட் எவ்வளோ? ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்றீங்க? 62 சொல்றீங்க. ஆனா ஒரே ரேட்டா எப்படின்னா அனுசரிச்சு எதை கொடுப்பீங்க? அனுசரிச்சு தெரியும். இந்த மாடு கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்களா?
நான் தான் கொண்டு வந்தேன்ப்பா.
என்ன சிந்து மாடுங்களா?
சிந்து மாடு, சிந்து மாடு.
கண்ணு என்ன கண்ணுண்ணா?
கண்ணு கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
ஆ.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் 15 லிட்டருக்கு மேலே வரும்.
15 லிட்டர் வரும் பால்.
ஆ.
ஆனா பல்லு எத்தனை பல்லு மாடு?
பள்ளி சேர்ந்து போச்சு.
பல்லு சேர்ந்துச்சிங்களா?
ஆ.
ஆனா இதுனா இந்த மாடுங்கண்ணா? இது சிந்து மாடு.
இது அப்படியே தான். ஆ.
இது கண்ணு என்ன கண்ணு அது?
காளை.
காளை கண்ணுங்களா?
ஆ.
ஆனா அதோட பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
அது ஒரு 12 வரும்.
அது 12 வருங்களா?
ஆ.
ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க? இது எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 55 ரூபா சொல்லுது.
மாடு கண்ணு சேர்த்துங்களா அது?
ஆ.
ஆனா இந்த மாடுங்கண்ணா? இந்த மாடு கண்ணு 85 சொல்றீங்க.
இந்த மாடு 85 ரூபா சொல்லுது. ஆ.
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்களா?
ஏன் அனுசரித்து மின்பணம் தான் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ம்.
எப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
ஆ.
வீட்டுல வேற மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ. இது இல்லைங்க, சந்தையில் தான் இருக்குது.
சந்தை வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லி விடுங்க.
ஃபோன் நம்பர்லாம் இல்லை. ஃபோன் நம்பர்
சரி ஓகேண்ணா. ரேட்ல ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஏன் அனுசரித்து தரலாம்.
மாடு நீங்க கொண்டு வந்தீங்களா? என்ன சிந்து மாடுங்களா? எப்படி சனைங்களா?
சிந்து மாடு.
எப்படின்னா
9 மாசம் நடந்தது.
9 மாசம் சனைங்க, 20 நாள்ல கண்ணு போடும்.
20 நாள்ல கண்ணு போடும்.
ஆனா எப்படி நான் முதல் ஈத்துங்களா? இதுக்கு ரெண்டாவது ஈத்துங்களா?
ரெண்டாவது
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
போன கண்ணுக்கு 13 வந்துச்சு பால்.
போன கண்ணுக்கு 13 வந்தது.
ஆமா, இந்த கண்ணுக்கு 2 லிட்டர் சேர்ந்து வரும்.
இந்த கண்ணுக்கு 2 லிட்டர் சேர்ந்து வரும். ஆனா நீ எப்படின்னா வாரம் வாரம் வரீங்க?
வார வாரம் வந்துட்டு தான் வரும்.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க இந்த மாடு?
மாடு வந்து 67 ரூபா சொன்னேன்.
67? மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தானுக்குமே நன்றி, வணக்கம்.